Hello guys, welcome to Tricky Wazir. இந்த வீடியோவில் TNPSC group four எக்ஸாமுக்கான ஒரு தகவல் பார்க்கலாம். பெயரெச்சத்தை வினைமுற்றாக மாற்றி எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. வனப்பு மிக்க சோலை. இதில் பெயரெச்சம் என்னென்னா மிக்க. கவை பிரிச்சிங்கன்னா இக்கு கூட்டல் ஆனு முடியுது. ஆங்கிற விகுதி பெற்றிருந்துச்சுன்னா அது பெயரெச்சம். வனப்பு மிக்க சோலை, இதை வந்து வினை முற்றா மாற்றணும். சோலை வனப்பு மிக்கது. துள்ளி ஓடிய புள்ளிமான். ஓடியங்கிறது பெயரெச்சம். புள்ளிமான் துள்ளி ஓடியது. மிகவும் இனித்த பழம். இனித்த பெயரெச்சம். பழம் மிகவும் இனித்தது. பாடம் படித்த வைகறை செல்வி. படித்த பெயரெச்சம். வைகறை செல்வி பாடம் படித்தாள். நீதி தவறாத மன்னன். தவறாத பெயரெச்சம். மன்னன் நீதி தவறாதவன். நேற்று பெய்த மழை. பெய்த பெயரெச்சம். மழை நேற்று பெய்தது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி.